கல்யாண காரக்குழம்பு செய்கிறதுக்கு ஒரு எலுமிச்சை அளவு புளியை ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அது கூடவே ரெண்டு ஸ்பூனு உப்பு சேர்த்து ரெண்டு டைம் நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி. காரக்குழம்பு செய்ய தேவையான பொருள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வெல்லம், வறுக்கிறதுக்கு வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு, மிளகு ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, தனியா ஒரு ஸ்பூனு, முந்திரி பருப்பு ஒரு பத்து முந்திரி பருப்பு, தேங்காய் ஒரு அரை மூடி துருவி எடுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம். பூண்டு ஒரு பதினஞ்சு பல், தக்காளி பெரிய சைஸு ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கத்திரிக்காய் கொத்து கொத்தாக மூணு கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். மசாலாவை வறுக்க போகிறோம். வானலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூனு மல்லி சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மல்லி, வெந்தயம் அரை ஸ்பூனு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஒரு பத்து முந்திரி பருப்பும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அரை மூடி தேங்காயை துருவி வச்சதையும் இது கூட சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வாசனையாக நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வறுப்பட்டதும் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காயை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும் எல்லா மசாலாவையும். வானலில் ஒன் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மணத்தக்காளி வத்தல் ஒரு ஸ்பூனு, சுண்டக்காய் வத்தல் ஒரு ஸ்பூனு, ரெண்டையும் சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். கருகாத அளவுக்கு வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சுண்டக்காய் வத்தலை வாரி வச்சுட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வடகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். வடகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயத்து கூடவே ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் அது கூட கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் இந்த கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா நல்லா வதங்கி வந்ததும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்புலாம் போட்டு ரெண்டு தடவை கரைச்சி வடிகட்டி வச்ச புளி தண்ணியை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்ததும் அரைச்சி வச்ச மசாலாவை கலந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த காரக்குழம்புல மொச்சக்கொட்டையும் போட்டு வைக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்து வச்ச சுண்டக்காய் வத்தலையும் மணத்தக்காளி வத்தலையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்ததும் ஒரு ஒரு ஸ்பூன் வெல்லத்தையும் இதில் சேர்த்து இறக்கிட வேண்டியது தான். மேலவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். கொதிச்சு ரெடி ஆகிடுது கல்யாண காரக்குழம்பு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். சூப்பராக காரக்குழம்பு ரெடி ஆகிடுது பாருங்கள்.